ஹாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் சனிக்கிழமைன்னு மகாலட்சுமி கோலம் தாங்க போட்டாங்க. அப்புறம் துளசி மாடம்னு சொன்னேன் இல்லைங்க, அங்கே பாருங்கள் ஒரு கோலம் போட்டு விளக்கு ஏற்றிருக்காங்க. அப்புறம் குபேர மூலை ஒன்றுங்க, அங்கே ரெகுலராக எப்பயுமே கோலம் போடுவாங்கங்க. இன்றைக்கி வாசல் கோலம் வந்து காட்ட டைம் இல்லை எனக்கு, அதனால் காட்டல. பாருங்கள், சாப்பாடு கருப்பு பீன்ஸ் கத்திரிக்காய் குழம்பு. என் பொண்ணுங்களுக்கு லஞ்ச் கட்டினேன்னா எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க. அவர் வந்து எல்லாம் மாம்பழத்தெல்லாம் அறுத்து வச்சார். என் பொண்ணுங்களுக்கு நான் லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மத்தியானம் எங்கள் அம்மா வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனதில் எங்கள் அம்மா அடை செஞ்சு தக்காளி குழம்பு வச்சுருந்தாங்க. நைட்டு வந்து டிஃபன் வந்து பணியாரம், சாம்பார், சட்னி, மிளகா சட்னிங்க. அது எல்லாமே நாங்கள் ஆர்ட்ரு பண்ணி எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அப்புறமேட்டு எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோங்க. வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறப்ப தெருவெல்லாங்க ஜோடனைங்க, அவ்வளோ ஜோடனை பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட ஜோடனை, அப்படியே ஒரு லைனே ஃபுல்லாக ஜோடனைங்க. இப்போ அதுதாங்க காமிச்சிட்டு வந்துட்டுருக்கிறேன். அப்புறம் டாய்ஸ் எல்லாம் நிறையா விற்றுருந்தாங்கங்க. ஏகப்பட்ட டாய்ஸு, அப்புறம் ஏகப்பட்ட விளையாட்டு சாமானம் நிறையா எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் தெருவில் எல்லாம் சேர் போட்டிருந்தாங்க. சேர் போட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. இது பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.